பொறுப்பை கொண்டு மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று. பெண்கள் கணவனின் குடும்பத்தை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கற்பை பேணி பாதுகாத்து கண்ணியமாக வாழ்ந்தார்களே, அதற்கு தான் அல்லாஹ் பெண்களிலே அவர்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான். ஆனால் இப்போ சமுதாயத்தில் நம் வாலிப பெண்கள் எப்படி நடக்கின்றன? சாதாரணமாக மகரமின்றி செல்கிறார்கள். சாதாரணமாக மகரமின்றி செல்கிறார்கள். கேட்டால் அண்ணன் மாதிரி மாமா மாதிரி என்று கூறுகிறார்கள். உன் கூட பிறந்தவரா, உன் தாய் கூட பிறந்தவரா, அவர் எப்படி மகரமாகும்? இந்த விஷயத்தில் பெண்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்வதனால் இந்த சமுதாயத்தில் சந்தேகம், குழப்பங்கள், கூச்சல்கள் ஏற்படுகின்றன. பெண்கள் கற்பை பறிகொடுக்கின்றன. பெண்கள் வாழ்க்கை சீரழிந்து சின்ன பின்னமாகின்றன. அவர்கள் கடைசியில் வாழவா சாவவா என்ற சூழ்நிலைக்கு அவர்கள் ஆளாகிறார்கள். அவர்கள் தாய் தந்தையர்கள் கூனி குறுகி நிற்கின்றனர். அவர்களும் சில பேர் அவமானம் தாமாங்காமல் தற்கொலை பண்ணி கொள்கிறார்கள். அல்லாஹ் நாளை மறுமையில் கேட்பான், உன் வாலிபத்தை நீ எப்படி செலவு செய்தாய் என்று. அப்பம் அவர்கள் நரகத்தை சந்திக்கக்கூடியவராக இருப்பார்கள். அப்பம் அவர்கள் இம்மை வாழ்க்கையும் தொலைத்து விட்டார்கள், மறுமை வாழ்க்கையும் அவர்கள் தொலைத்து விட்டார்கள். இதற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கும் மறுமைக்கும் அஞ்சக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் மகரமின்றி நடக்கும் தூரம் கூட பயணம் செல்லாதீர்கள் என்று. அதை பெண்கள் கணவன் விஷயத்தில் கவனிப்பது. அத்துனியா மதாவு ஹைரு மதாவு துனியா அல் மரத்து ஹாலியா. இந்த உலகமே ஒரு இன்பம், இதில் சிறந்த இன்பம் சாலியான மனைவி. இதில் என்ன நமக்கு தெரிகிறது? ஒரு பெண் எப்படி இருக்கணும் என்று தெரிகிறது. ஆனால் ஒவ்வொரு பெண் கணவன் விஷயத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்கிறோம்? ஒரு பெண் கணவனின் வருமானத்தை கவனிப்பதில்லை, கணவனினுடைய வருமானத்திற்கு மீறி செலவு செய்கிறார்கள். அவர்களுடைய நினை பொருள்கள் மேல் உள்ள மோகம்தான். ஒரு உதாரணத்துக்கு பெண் கணவனிடம் கூறுவாள், நான் உங்களை திருமணம் பண்ணி நான் என்ன சந்தோஷத்தை அடைந்தேன், பக்கத்து வீட்டை பாருங்கள், அவர்கள் கணவன் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்திருக்கான், எதிர் வீட்டை பாருங்கள், அவர் கணவன் ஏசி வாங்கி கொடுத்திருக்கார், நீங்க எனக்கு என்ன வாங்கி கொடுத்திருக்கீர், எனக்கு ஒரு டிவியாவது ஒரு டச் போனாச்சும் வாங்கித்தாங்க என்று கேட்பார்கள். கணவனால் வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் அவர்கள் கணவனை மூஞ்சி கொடுத்து பேச மாட்டார்கள், அவர் கணவனை கவனிக்க மாட்டார்கள், அவர்களுக்கு திருப்திப்படுத்த மாட்டார்கள், கணவனின் தாய் தந்தைகளை கவனிக்க மாட்டார்கள், டெய்லி நச்சரித்து கொண்டே இருப்பார்கள். கணவன் பாப்பாரு, நம்ம கடன் பட்டாத நம் மனைவிக்கு இதை வாங்கி கொடுப்போம் என்று அவர் கடன்பட்டு அந்த டிவியும் டச் போனையும் வாங்கி கொடுப்பார்கள். கடைசியில் அந்த பெண்கள் அதிலேயே தன் நேரத்தை கடத்திக் கொள்வார்கள். தன் கணவனை கவனிக்க மாட்டார்கள், தன் தேவைகளை செஞ்சு கொடுக்க மாட்டார்கள்.
பிள்ளைகள் எங்க போச்சு எங்க வந்துச்சு என்று கவனிக்க மாட்டார்கள். கணவனுடைய தாய் தந்தையர்களை கவனிக்க மாட்டார்கள். இவர் இருவர்களுக்குள் சண்டை வந்துவிடும். அப்பம் அவர் கொண்டு வரும் வருமானம் அவர்களுக்கே கடனுக்கு போய் பற்றாக்குறை ஆகிவிடும். அப்ப மனைவி கூறுவாள், இந்த வருமானம் நமக்கே காணவில்லையே, உங்கள் தாய் தந்தையை எப்படி கவனிப்பது? நீங்கள் அவரை கொண்டு போய் உங்க அண்ணன் வீட்டில் விடுங்கள், இல்லை என்றால் உங்கள் தம்பி வீட்டில் விடுங்கள், இல்லை என்றால் முதியவர் வீட்டில், முதியோர் இல்லத்தில் விடுங்கள் என்பார். இப்படி கணவன் மனைவிக்கும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கும். வீட்டில் பொருள் இருக்கும், நிம்மதியும் சந்தோஷமும் போய்விடும். கணவனிடம் மனைவி கேட்பாள், நான் என் தாய் தந்தையை பார்த்துவிட்டு வருகிறேன். கணவன் மறுப்பார், என் தாய் தந்தையே நீ பார்க்கவில்லை, உன் தாய் தந்தையை பார்க்க போகக்கூடாது. இதில் இவர்கள் இருவரும் தாய் தந்தைகளுக்கும் பிரிவினை ஆகின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒவ்வொரு பெண்ணும் அல்லாவுக்கும் மறுமைக்கும் பயப்படாமல் இருப்பதும் மார்க்க கல்வியை பற்றி அறிவு இல்லாமல் இருப்பதுதான். அதற்கு முன் உதாரணமாக உம்மு சுலைம் அலி அவர்களுடைய வரலாறு ஒன்று நான் சொல்றேன். அவர்கள் உம்மு சுலைம் அலி அவர்கள் அங்கு அவர்களின் கணவர் அபூ தல்கா அங்கு அவர்கள் வெளியூருக்கு சென்றிருந்திருப்பார்கள். அப்பம் அவர்கள் குழந்தை மரணம் அடைந்து விடும். அவர் கணவன் வரும்போது அந்த வேதனையை தன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு தன் கணவனிடம் காட்டிக்கொள்ளாமல் கணவனுக்கு என்னென்ன தேவைகளோ அதை அப்படியே உபசரிப்பார்கள். அவருக்கு உணவு கொடுப்பார்கள், அவர்கள் தேவைகளை நிறைவேற்றுவார்கள், அவர்களை திருப்திப்படுத்தி அமைதிப்படுத்தி அதை பக்குவமாக சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள் தெரியுமா? நம் பக்கத்து வீட்டில் ஒரு பொருளை கொடுத்தால் அதை நம் திருப்பி கேட்டால் கொடுக்கணுமா வேணாமா என்று கேட்பார்கள். அதற்கு அந்த கணவன் கண்டிப்பாக கொடுக்கணும். இதே போல்தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த குழந்தையை திருப்பி எடுத்துக்கொண்டான் அப்படின்றோன்னே அவர் கணவன் அபுதல்கா கோவப்பட்டு எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்வார்கள். அங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எனக்கு இந்த மனைவி வேண்டாம், இந்த மாதிரி நடந்தாங்கன்னு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த மாதிரி மனைவி உங்களுக்கு கிடைக்க நீங்க கொடுத்து வச்சு இருக்கணும், நீங்க வந்து அப்படி என்று அறிவுரை கூறி நீங்கள் அவர்களிடமே சேர்ந்து வாழ்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு குழந்தையை தருவான். அதே போல் அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தார்கள். அவருக்கு அல்லாஹ் ஒரு ஆண் குழந்தை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த குழந்தைக்கு பேர் வைத்தார்கள். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது நல்ல குழந்தையாகத்தான் பிறக்கிறார்கள். அது ஒரு ஒரு தாய் வளர்ப்பில் தான் அது நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா என்று வளருகிறது. அல் உம்முல் மதரசத்தி உலா, ஒரு தாய் தான் முதல் பள்ளிக்கூடம். அப்படிப்பட்ட தாயே முக்கியம் துனியா கல்விக்கு தான் கொடுக்கிறார்கள். எப்படி மார்க்க கல்வியை நினைத்து கூட பார்ப்பதில்லை. இந்த ஸ்கூல்ல சேர்த்தா நல்லா படிக்குமா, அந்த ஸ்கூல்ல சேர்த்தா நல்லா படிக்குமா, இந்த டியூஷன்ல பட்டா நல்லா படிக்குமான்னு அப்படிதான் சிந்திக்கிறார்கள். ஆனா சில தாய்மார்கள் மதரசாக்கு அனுப்புகிறார்கள். ஏதோ புள்ள போச்சு, ஏதோ வந்துச்சு. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளை எப்படி பலன் தரும் பிள்ளைகளாக ஆவார்கள். ஒரு மரத்திற்கு, ஒரு பலன் தரும் மரத்திற்கு நல்ல விதைகள், நல்ல உரம், நல்ல தண்ணீர், இது மூன்றும் இருந்தால்தான் ஒரு மரம் பலன் தரும் மரமாக ஆகும். அதே போல் நாமும் அல்லாஹ்வுடைய சொல்லுதான் நம் பிள்ளைகளுக்கு விதை. நம் பெற்றோர் ஆகிய நாம் தான் அதுக்கு ஒரு நல்ல உரம், மதரசா தான் ஒரு தண்ணீர். இதை மூன்றையும் சேர்த்தாதான் நம் பிள்ளை ஒரு பலன் தரும் பிள்ளையாக தான் ஆகுவார்கள். நாம் ஒரு பிள்ளையை பலன் தரும் பிள்ளைகள் ஆக்குனால் மதரசாவில் ஆசிரியர்கள் அது ஒரு பலன் தரும் தோட்டமாக ஆக்கி தருவார்கள். எனவே அந்த நாள் நம்மளும் பலன்பட்டு நம்ம சமுதாயம் பலன் கூடியதாக இருக்கும். எனவே நம் ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் மார்க்க கல்வியை கொடுத்து அதன்படி செயல்பட்டு வாழ வைத்து அவர்களை இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றி பெறுபவர்களாக ஆக்கி வைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கும் மறுமைக்கும் அஞ்சக்கூடியவர்கள் உங்கள் விருந்தாளியை கண்ணியப்படுத்துங்கள். நம்ம இப்ப சமுதாயத்தில் நம்ம பெண்கள் விருந்தாடி அப்படியா கண்ணியப்படுத்துகிறோம்? விருந்தாடி வந்த உடனே மூஞ்ச சுழிச்சிருவோம், கணவனை பார்த்து முறைச்சு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வருமானம் நமக்கே பத்தலையே, இவங்களை எப்படி கவனிக்கிறதுன்னு கேட்போம். அடுத்து என்ன சொல்லுவோம், இந்த வீட்டு வேலையே என்னால் பார்க்க முடியல, இவங்களுக்கு வேற நான் செய்யவா அப்படின்னு சொல்லுவோம். கடைசியில அந்த விருந்தாளியை நம் நல்லபடியா கண்ணியமாக கவனிக்காமல் அவர்கள் மனம் நொந்து போய்விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சந்திக்க ஒருவர் வந்தார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை அனுப்பி, என் வீட்டில் அவருக்கு ஏதாவது உணவு இருந்தால் வாங்கி கொண்டு வாங்கன்னு. அப்ப அந்த தோழர் போயிட்டு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் வீட்டில் தண்ணியை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த இதில் யாராவது ஒருவர் இந்த விருந்தாளிக்கு உணவு அளிக்க இருக்கிறீர்களா தயாராக என்றோடனே ஒரு அன்சாரி தோழர் என்று அல்லாஹ்வின் தூதரை நான் அளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்கு சென்றார். அப்ப அந்த மனைவியிடம் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரின் விருந்தாளியை நீ கண்ணியப்படுத்து, ஏதாவது உணவு இருந்தால் தாள். அப்போ அந்த மனைவி சொன்னார், நம் பிள்ளைகள் இரண்டுக்கு மட்டும்தான் இந்த உணவு இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்ப நம் பிள்ளைகள் இரண்டையும் நீ தூங்க வைத்து என்றுவார்கள். அதே போல் அந்த மனைவி தன் பிள்ளைகளை தூங்க வைத்து விடுவார்கள். அந்த விருந்தாளி வந்தவுடன் அவர்களுக்கு அந்த சாப்பாடை எடுத்து வைத்து விட்டு விளக்கை சரி பண்றது போல் அணைத்து விட்டுருவார்கள். அவர்கள் முன்னால் அந்த இருட்டில் தன்னும் சாப்பிட்டது போல் பாவலா பண்ணுவார்கள். கடைசியில் அந்த விருந்தாளியை நல்லபடியாக கண்ணியமாக அனுப்பி வைத்தார்கள். மறுநாள் காலையில் அந்த அன்சாரி தோழன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நேற்று இரவு நீங்களும் உங்கள் மனைவியும் அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தினது அல்லாவே ஆச்சரியப்படுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு தேவை இருந்த போதிலும் அந்த பொருளை கொண்டு உதவி செய்தீர்களே, யார் ஒருவர் கஞ்சத்தனத்தை விட்டு காப்பாற்றுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று. எனவே நாம் ஒவ்வொரு பெண்களும் நம் மார்க்க கல்வியை அறிந்து அதன்படி செயல்பட்டு அதன்படி வாழ்ந்து அல்லாஹ்வின் நேசத்தை பெற்று இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
இந்தா இருக்குல்ல, இதை லூஸ் பண்ணேன்னா இதை எடுத்துக்கலாம்.
வாஹி தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். நம் வாழ்வில் அல்லாஹ் நம் குடும்பத்தில் நமக்கு அளித்திருக்கிற அனைத்து பொறுப்புகளையும் நாம் சிறந்த முறையில் நிறைவேற்றக்கூடிய பெண்களாக, உறவுகளை பேணக்கூடிய பெண்களாக, சிறந்த தாய்மார்களாக, சிறந்த மனைவிகளாக, சிறந்த முறையில் விருந்தினர்களை கண்ணியப்படுத்துபவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அடுத்ததாக ஆயிஷா ரஸ்மத் நவீன காலத்தில் நமது பிள்ளைகள் என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் மீதும் உண்டாகுவதாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, முதல்ல அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? கல் உரலில் குளவி மற்றும் சுத்தினால் அது அந்த காலம், உரலும் குளவியும் சேர்ந்து சுற்றுவதுதான் இந்த காலம். கடனை நினைத்து கலங்கி தவித்தது அந்த காலம், கடன் வாங்குவதையே கடமையாக கருதுவதுதான் இந்த காலம். எண்ணெய் வலிய வாரிய தலையுடன் இருந்தது அந்த காலம், பரட்டை தலையுடன் பறக்க திரிவதுதான் இந்த காலம். உற்றார் உறவினருடன் கூடி வாழ்ந்தது அந்த காலம், சோஃபா செல்போனுடனே சேர்ந்து வாழ்வதுதான் இந்த காலம். இனிய உணவும் எளிய உடையுமாய் ஏற்றமாய் வாழ்வது அந்த காலம். பந்தா பகட்டுமாய் பொய்யும் புரட்டுமாய் போலியாய் வாழ்வதுதான் இந்த காலம். காலம் மாறி போச்சு, கருத்தும் மாறி போச்சு, ஊரும் மாறி போச்சு, உலகமும் மாறி போச்சு, நாமும் மாறி போயிட்டோம், நம்மளுடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பும் மாறி போச்சு. வளரும் இந்தியா இளைஞர்கள் கையில்னு சொன்னாங்க. ஆனா எந்த கையிலன்னு தான் சொல்லாம போயிட்டாங்க. ஏன்னா ஒரு கையில டிவி ரிமோட், இன்னொரு கையில மொபைலு, ஒரு கையில சாப்பாடு, இன்னொரு கையில மொபைலு, ஒரு கையில பைக் ஓட்டுறாங்க, இன்னொரு கையில மொபைல் பார்க்குறாங்க. இப்படியாக ரெண்டு கையும் மாறி மாறி பிஸியாவே இருந்தா எந்த கையில தான்ப்பா இந்தியாவை பிடிக்கிறது? இப்படியாக நம்முடைய பிள்ளைகள் வீணற்ற விஷயங்களிலே நேரத்தை கழிக்கிறார்கள் என்று சொன்னா அதற்கு பெற்றோர்களும் ஒரு காரணமாக தானே இருக்கிறீங்க. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, பிறக்கின்ற எல்லா குழந்தையுமே இயல்பாக அல்லாஹ் ஒருவனையே நேசிக்க வேண்டும் என்ற இயல்பில் தான் பிறக்கின்றனர். ஆனால் அவர்களுடைய தாய் தந்தையர்களே அவர்களை யூதர்களாகவோ கிறிஸ்துவர்களாகவோ நெருப்பு வணங்கிகளாகவோ மாற்றுகிறார்கள் என்று கூறினார்களே. அப்படியானால் மாற்று மதத்தை சார்ந்தவர்னா யாரு? மன் தசப்பஹு பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு இனத்தினுடைய பழக்க வழக்கங்களுக்கு ஒப்பாக யார் நடப்பாரோ அவர் அந்த இனத்தை சார்ந்தவரே. அப்படியானா நம்ம எத்தனை பேர் அவங்களோட பிள்ளைங்களுக்கு பர்த்டே கொண்டாடாம இருக்கோம்? இல்லைனா நியூ இயர் கொண்டாடாம இருக்கோமா? இல்லைனா எந்த திருமணத்துல தான்